ஒரு குழந்தைக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கலாமா, இல்லை பிறந்த நட்சத்திர எழுத்துக்களின்படி பெயர் வைக்கலாமா அப்படின்னா, குழந்தை பிறந்தவுடன் நட்சத்திர எழுத்துப்படி பெயர் வையுங்க. நியூமராலஜிங்கிற டேர்முக்கு நம்ம எப்போ போவோம் அப்படின்னா, சார் எனக்கு தெரிஞ்சு என் பேர் ராசி இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால என் பேரையே மாற்றலான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நியூமராலஜி பக்கமே போவோம். முதல்ல நட்சத்திர எழுத்துல இருக்கட்டும், அந்த பேர் உங்களுக்கு ஹிட் ஆகலைன்னா மட்டும் நியூமராலஜி படி போங்க. குழந்தை பிறந்த உடனேயுமே நியூமராலஜி படி போக வேண்டாம். உதாரணத்துக்கு நீங்க ஹேமந்த் அப்படின்னு நீங்க பேர் சொன்னீங்கனாலே நீங்க கடகராசி பூச நட்சத்திரம்னு அர்த்தம். யுவராஜ் அப்படின்னு நீங்க பேர் சொல்லிட்டீங்கன்னா விருச்சகம் கேட்டைன்னு அர்த்தம். இப்படி நீங்க உங்க பேரை கேட்ட உடனேயுமே நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, என்ன ராசி அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்படிங்கிறது ஒரு காலத்துல இல்ல சார் என் பேர் யுவராஜ், எனக்கு வந்து ஜாதகம் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா யுவராஜ்னா கேட்டை நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பீங்க, நீங்க விருச்சகமா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லூப் இருக்குதுங்க. இன்கேஸ் ஏதாவது மிஸ் ஆனா கூட உங்களை ரீக்ரியேட் பண்ண முடியும். அதனால நட்சத்திரப்படி என்னைக்குமே ஃபர்ஸ்ட் பேர் வச்சிருங்க, அதன் பிறகு நியூமராலஜி படி வைங்க. இந்த நியூமராலஜிலையுமே நீங்க இன்னொன்னு சேர்த்திக்கோங்க, ஏஞ்சல் நம்பர்னு கண்டிப்பா சேர்த்திக்கணும், அப்பதான் ஒர்க் ஆகும். ஏன் என்னுடைய நட்சத்திர எழுத்து எனக்கு வேலை செய்யலை அப்படின்னா, அந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளி என்னை வந்து சேரவில்லை. அதனால நீங்க நவரத்தினங்கள் நீங்க அழியலாம், இல்லைன்னா அந்த நவ தானியங்கள் இருக்கு இல்லையா, அந்த தானியங்களை நீங்க சாப்பிடலாம். இல்லையா அந்த கிரகங்களுக்கான கலர்ல நீங்க உடுத்தலாம். சில நட்சத்திரங்களுக்கான கலர்களும் உண்டு, அந்த கலருமே நீங்க உடுத்தலாம். சரி இது நட்சத்திரம் தானே, கிரகங்கள் எப்படி இது கூட தொடர்பு அப்படின்னா, ஒவ்வொரு ராசி மண்டலத்துக்கு உள்ளந்தான் நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த ராசி மண்டலத்துக்குன்னு அதிபதிகள் இருக்காங்க. அப்ப அந்த செவ்வாய்ங்கிற மேஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான். அப்ப வரும்போது செவ்வாயினுடைய ஆதிக்கம் தான் பெரும்பாலும் பிரதிபலிக்கும். அதனால அந்த செவ்வாய்க்குரிய கலர் நீங்க போடும்போது, அதற்குரிய நவரத்தினங்களை அணியும் போது இந்த நட்சத்திரத்தினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில சார் நான் ஒரு கம்பெனி பேர் ஆரம்பிக்கணும், இருக்கிறது யூஸ் ஆகலைன்னா மட்டும்தான் நீங்க நியூமராலஜிக்கே போகணும். இருக்கிறதே நல்லா இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நட்சத்திரப்படி போயிடும். உங்களுக்கு நட்சத்திர பேர் கரெக்டாக இருக்குது, ஆனால் என்னுடைய கம்பெனிக்கு பேர் தான் செட் ஆகலை, ஆல்ரெடி 2 தடவை ஜிஎஸ்டி எடுத்துட்டேன், பேர் ராசி இல்லாதங்காட்டி க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு பிரச்சனை இருந்துச்சுன்னா, இப்போ உங்கள் நட்சத்திர எழுத்துக்கு ஏற்ற மாதிரி நியூமராலஜியில் ஒரு பேர் வைங்க. உங்ககிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை, அந்த என்ன இல்லைங்கிறத கண்டுபிடிச்சு அதை உருவாக்குறதுக்கு பேர் தான் நியூமராலஜி.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க, அப்போ செவ்வாய்க்கான நவரத்னங்களை போடுங்க, இந்த எழுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, அதுதான் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கு, எங்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்கு, அதே எனக்கு மறுபடியும் கொடுக்கக்கூடாது. என்ன இல்லையோ அந்த இல்லாததுனால தான் இங்கே பிரச்சனையே வந்துச்சு. என்கிட்ட பைக் இருக்கு, என்னால் வண்டியில் போக முடியும், ஆனால் மழை பெஞ்சா போக முடியாது. அப்போ மழை பெஞ்சாலும் நான் டிராவல் பண்ணணும்னா நான் என்ன வாங்கணும்? கார் வாங்கணும். கார் தான் என்கிட்ட இல்லை. என்கிட்ட ஆல்ரெடி பைக் இருக்கு, இப்போ இன்னொரு பைக் நீங்கள் கொடுத்தாலும் மழைன்னு ஒன்று பெஞ்சா இந்த பைக் வந்து யூஸ் ஆகாது. மழை பெய்யாத வரைக்கும் இது என்ன பண்ணும்? நம்மளைய யூஸ் ஆகும். ஆனால் இங்கே மழைக்கு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று உங்களுக்கு கொடை கொடுக்கணும், இல்லையா இன்னும் காசு அதிகமாக செலவு பண்ணி உங்களுக்கு நான் கார் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நியூமராலஜி. உங்களை கண்டிப்பாக இது பாதுகாக்கும். உங்கள் பிஸ்னஸ்க்கு நியூமராலஜி படி உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி பேர் வைங்க, கண்டிப்பாக கிளிக் ஆகும். ஏஞ்சல் நம்பரும் சேர்த்து வைங்க. அப்படி வைக்கும்போது கூட இப்போ ashokaastro4678@gmail.com, ashokaastro4678, இந்த 4678ங்கிறது என்னுடைய ஏஞ்சல் நம்பர். அதை என்னுடைய காருக்கு வாங்கியிருக்கேன், என்னுடைய வீட்டில் டோர் நம்பரை வாங்கியிருக்கேன், என்னோட மொபைல் எண் அதே மாதிரி வாங்கியிருக்கேன். என்ன பாஸ்வேர்டு கூட நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த மொபைல் நம்பரே நீங்கள் பாஸ்வேர்டு வச்சிடலாம். இந்த நம்பரை பெரும்பாலும் யூஸ் பண்ணுங்கள். இந்த 4678ன்னு வர ரூபாய் நோட்டுகளெல்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா சேர்த்திட்டேன் சார், இந்த பணத்தை என்ன பண்ணுறது? இதை கொண்டு போய் நகை வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சமான பொருள் இதை வாங்கிட்டு வாங்க. மங்களகரமான பொருள் வாங்குங்க. ஒரு பாக்கெட் பால் வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, வெத்தலை வாங்குங்க, எலுமிச்சம்பழம் வாங்குங்க, மல்லிகைப்பூ வாங்கி உங்கள் மனைவிக்கு கொடுங்க. இந்த பணத்திலிருந்து வாங்குங்க, அது பெருகும். கடவுளுக்குன்னு ஒரு மாலை வாங்கி அதை கடவுளுக்கு சாத்துங்க, அது ரொம்ப நல்லது. இந்த பணத்திலிருந்து நீங்கள் சுபிட்சமான செலவுகளை பண்ணுறப்ப அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பணத்திலிருந்து ஒரு சட்டை வாங்கி போட்டீங்கன்னா அந்த சட்டை உங்களுக்கு கிளியவே கிளியாது அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அதிக நம்பிக்கை. இந்த பணம் உங்களை அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். ஏன்னா இது ஏஞ்சல் நம்பர் வாங்கி கொடுத்த ஷர்ட் அப்படிங்கிற அளவுக்கு. இதை பண்ணுங்க, நிச்சயமாக வாழ்க்கை செழிப்பாக இருக்கும்.